வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தமிழின் தொன்மை அப்படிங்கிற டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது லெமுரியா. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது லெமூரியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வையகமெல்லாம் எனதென்பேன் என்றெழுதுமே என்று புகழ்ச்சிக்குரிய மன்னன் பாண்டியன். வையகமெல்லாம் மெமதென்றெழுதுமே என புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? பாண்டியன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்டறிக, முதல் மாந்தன் தோன்றிய இடத்தை கண்டறிக. இந்த கொஸ்டின் ஆன்சர் லெமுரியா. முதல் மாந்தன் தோன்றிய இடத்தை கண்டறிக, லெமுரியா, குமரிக்கண்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் tamil புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் சீகன் பால்கையர். முதன் முதலில் tamil புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் சீகன் பால்கையர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமற்ற கூற்றை தெரிவு செய்க. இதுல வந்து நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடி சிந்து திகழ்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா காவடி சிந்து அப்படிங்கிறது வந்து முருகனுக்கு காவடி எடுத்து இது பண்ற காவடியோட சிறப்பை பத்தி சொல்றதுதான் காவடி சிந்து. இதை எழுதுனது வந்து அண்ணாமலையார், சென்னிக்குளம் அண்ணாமலையார். ஆஹ் இதுல மற்றது வந்து பாத்தீங்கன்னா பண்டை தமிழகம் சேரர், சோழர், பாண்டியர் எனும் மூவேந்தர்களால் ஆளப்பெற்றது. நகை, அழுகை, உவகை, பெருமிதம் முதலான பல சுவைகள் தோன்றுவ தோன்றுமாறு பாடப்படும் பாடல்கள் பல்சுவை பாடல்களாகும். தேர், யானை, குதிரை, காலான் படைகளின் வலிமை, வீர சிறப்புகளை போற்றுவது புறப்பாடல்கள். இதுல பொருந்தாதது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடி சிந்து திகழ்கிறதுன்னு தான் பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது அப்படின்னு சொன்னவர் கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம். தன்னேர் இல்லாத tamil தண்டியலங்கார மேற்கோள். tamil என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது கிரவுல். tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம். தன்னேர் இல்லாத tamil தண்டியலங்கார மேற்கோள். tamil என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது கிரவுல். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என கூறியவர் கம்பர். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என கூறியவர் கம்பர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்காம் tamil சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். நான்காம் tamil சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் சூடாமணி பாண்டியன். சண்பக பாண்டியன் எனும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் சூடாமணி பாண்டியன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டை நாடு டேஸ் உடைத்து சான்றோர் உடைத்து. தொண்டை நாடு டேஸ் உடைத்து சான்றோர் உடைத்து.
எது தவறானது? தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் அப்படிங்கிற இந்த நூல் வந்து ஆர் ராமகிருஷ்ணன். ஆனா இங்க கா ரத்தினம் கொடுத்திருக்காங்க, அதனால பொருந்தாதது இதுதான். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் எழுதினவங்க ஆர் ராமகிருஷ்ணன். மத்ததெல்லாம் தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி, தமிழர் சால்பு சு வித்யானந்தன், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் எமினோ. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் எமினோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படும் காலம் சோழர் காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படும் காலம் சோழர் காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொன்மை தமிழகத்தின் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர்கள். தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் கிரேக்கர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கது முத்து. பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கது முத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிக்கப்படும் நாடு சேர நாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கண்ணெழுத்துக்கள். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கண்ணெழுத்துக்கள். ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ரா ராசசிம்மேஸ்வரம் கோயில். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ராசசிம்மேஸ்வரம் கோயில். இந்த வீடியோல நம்ம தமிழகத்தின் தொன்மைகள் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.